நண்பர்களே வணக்கம். வாழ்நாள் விருப்பத்தை நிறைவேற்றும் வழி. தாகூரோட கவிதை மனம் வந்து கீதாஞ்சலிங்கிற அந்த நோபல் பரிசு பெற்ற பெரிய படைப்பில் வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த படைப்பில் வந்து சாராம்சமாக மனித மனத்தினுடைய ஏக்கம்தான் விரவி நிற்கிது. இப்போ சில பேர் வந்து கேட்பாங்க, இந்த பூமிக்கு உன்னுடைய பங்கா வந்து நீ எதை விட்டு செல்ல போகிற அப்படின்னு. அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின். நம்மளே நினைப்போம் இதெல்லாம் வந்து பெரிய ஆளுமைகள் செய்கிறது அப்படின்னு. நான் எனக்கு எத்தனையோ சின்ன சின்ன கடமைகள்லாம் இருக்குது, அதை வந்து நான் நிறைவேற்றிட்டு போனால் போதும் அப்படின்னு பெரும்பாலானவங்களுடைய கருத்து வந்து அப்படி இருக்கும். அதனுடைய சாமானிய மக்களுடைய இது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் என்ன நமக்கு வந்து தீராத ஆசைகள், சிறகடிக்கிற ஆசைகள் என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து எப்போ நிறைவேறும் அப்படிங்கிற அவர் சொன்ன மாதிரி அந்த ஏக்கம்தான் வந்து எப்பவுமே வந்து மனசுக்குள்ளே வந்து நிறைஞ்சு நிற்கும். ஏன் அப்படின்னா, குடும்பத்துக்கு ஒரு மகனாக இருப்போம், இல்லை மகளாக இருப்போம். சில நேரங்களில் குடும்ப தலைவனாக இல்லை தலைவியாக பரிமாணமாயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி வரும், அதனுடைய தேவைகள் வரும், அதை நிறைவேற்றணும், நிறைய கடமைகள் இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே உள்ள ஆசைகள் வந்து விடாது. இப்போ வாழ்நாள் விருப்பம் அப்படின்னு நான் எதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஆசிரியர் பணியில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து இலக்கியத்து மேலே வந்து காதல் இருக்கும். கதை எழுதணும், பாட்டு எழுதணும், நாடகம் எழுதணும் அப்படின்லாம் வந்து அவருக்கு வந்து ஆசை இருக்கும். ஆனால் அதை வந்து அவருடைய பணி வந்து இடம் கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி தான். அது ஒன்று. நிறைய இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இசை மேலே ரொம்ப ஆர்வம் இருக்கும். இசைனா அந்த குறிப்பிட்ட இசைக்கருவிகள், கிட்டார் வாசிக்கிறது, பியானோ வாசிக்கிறது, ட்ரம்ஸ் வாசிக்கிறது, அது மாதிரிலாம் இசைக்கருவிகள் மேலே அடங்காத ஆசை இருக்கும். அது ஒரு பக்கம் பயணப்படணும். அது மாதிரி சில பேர் நல்லா பாடுவாங்க. சில பேருக்கு வந்து டிராயிங் கைவந்த கலையாக இருக்கும், ஓவியம். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, வெகுஜன பத்திரிகையிலையும் நம்மளுடைய படைப்பு ஓவியம் வரணும், நம்மளை வந்து மிகப்பெரிய ஓவியர் அப்படின்னு இந்த உலகம் வந்து கொண்டாடணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேருக்கு நடிப்பு வரும், சில பேருக்கு டான்ஸ் வரும், பார்த்து பார்த்து வந்துடும். இன்னும் சில பேர் குறிப்பாக சொல்லப்போனால் கேம்ஸு. நீங்கள் நினைக்கலாம் என்ன கேம்ஸானா, இப்போ ஒரு பக்கத்தில் வந்து அந்த படிப்புங்கிற அந்த நிலையில் இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, படிப்பை கான்சன்ட்ரேட் பண்ண கேம்ஸ் மேலே ஆர்வம் இருக்கும். ஏன் இன்னும் வேலை பார்க்கும்போது அதுக்கப்புறம் கூட இப்போ நான் சில நேரங்களில் வாக்கிங் போகும்போது அந்த பீச்சோடு சேர்ந்த அந்த பூங்காவில் வந்து பார்ப்பேன். நிறைய யங்ஸ்டர்னா ஒரு அவங்களுக்குள்ள வந்து அந்த 25 to 35ன்னு வச்சுக்கலாமே, அதில் வந்து நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க காலையில் அந்த 1 hour வந்து கண்டிப்பாக வாலிபால் ஜாலியாக விளையாண்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. இப்போ அவங்களுடைய தாகம் வந்து அப்படி தீருது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்காக இதையே பொழப்பாக நினச்சிட்டாங்கன்னா, நான் வந்து பாட்டு பாடுற சிங்கராகவே இருக்கணும், நான் வந்து ஒரு இசையமைப்பாளராகவே இருக்கணும், நான் வந்து ஒரு நடன ஆசிரியராகவே இருக்கணும் அப்படின்னா அது அவங்கள எந்த வேலைக்கு வந்து இழுத்துக்கிட்டு போகும். அவங்களுடைய விருப்பம் வந்து சரியான முறையில் வந்து நிறைவேறுமா? அதாவது அதுக்கான தேவைகள் வந்து எல்லாருக்குமே அது வந்து கிடைச்சிருமா? ஏன்னா இதில் முக்கியமான ஒரு இது இருக்குது, பொருளாதார இது. பொருளாதார இதில் வந்து வசதியில் குறைவானவங்க வந்து முதல்ல வாழ்க்கையே தான் பார்க்க வேண்டியிருக்கும். ஓரளவு வசதி இருந்தது, செல்வாக்கான இதில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நிறைவேற்றுறதுக்கே வாய்ப்பு இருக்குது. சொல்ல போகிறாங்க, சில இடத்துல நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவங்க சொந்தக்காரங்கிட்ட, அடுத்தது உங்கள் பொண்ணு என்ன பண்ண போகிறா அப்படின்னா, 10th முடிச்சிட்டு அவள் வந்து நல்லா அந்த இது வயலின் சூப்பராக வாசிப்பாள். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, 11th இங்கே படிக்க வைக்காமல் கனடாவில் வந்து அவளை ஒரு வயலின் கோர்ஸுக்கு வந்து அனுப்புகிறாங்க அவள் விருப்பத்துக்காக. அப்போ அதில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு அப்புறம் காலேஜ் அளவுக்கு முடிச்சுட்டு அவள் இங்கே வரட்டும், அவளுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. அப்போ அதில் வந்து என்ன சார்ந்திருக்கு அப்படின்னா, அவளுடைய விருப்பம் வந்து அவங்களுடைய குடும்பத்தினுடைய வசதியை வந்து சார்ந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்கிறோம்ல, என்ன இந்த ஆளுக்கு வந்து வெறும் வாய் சவடால் தான் இருக்குது, செயலில் ஒன்றையுமே காணோம். நல்லா பேசுவான், ஆனால் ஒரு காரியத்தை கையில் கொடுத்துட்டோம்னா சொதப்பி தள்ளிடுவான்னு சொல்கிறோம்ல. அதனால வந்து நம்மளுக்கு எது மேலேயாவது ஒரு விருப்பம் இருக்கலாம், ஆனால் அதுக்கு வேண்டிய அந்த திறமைகளை வந்து நம்ம வந்து வளர்த்துருக்கணும். இவருடைய கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க, சந்திரபாபு நல்ல ஒரு காமெடியனாக இருந்தார். அவருடைய பிற்கால வாழ்க்கையை பற்றி நம்ம நினச்சி பார்க்க வேணாம். ஆனால் அவர் வந்து ஒரு பெரிய ஜாம்பவான்கிறதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆரம்பத்தில் வந்து அந்த அளவுக்கு அவருக்கு போராட்டம் இருந்தது. போய் ஒவ்வொரு இதாக போய் இறங்கி ஏறி போராடி கடைசியில் அவர் வந்து ஒரு பெரிய முதலாளியை, மாடர்ன் தேட்டர்ஸாக யாருன்னு தெரில, பெரிய ஒரு சினிமா இதையே வந்து அதாவது இந்த சூசைட் பண்ண போகிறேன்னு எல்லாம் நடித்து இது பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுத்தோன்னா அவர் வந்து எங்கேயோ போயிட்டார். அப்போ வந்து என்ன அப்படின்னா, அதுக்கு வேண்டிய திறமைகளை வந்து அவர் முதல்ல வந்து வளர்த்துட்டார். இயல்பாகவே அவருக்கு அந்த நடிப்பாற்றல் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணியிருந்தாரு. அதை விட என்ன சொல்கிறோம்னா, அந்த இன்ஸ்டிக்ட்டு, அதுதான் அந்த மன ஏக்கம் வந்து உள்ளே வந்து அப்படியே இருந்து அது ஒரு பெரிய இதை வந்து கொடுத்துருச்சு. அதனால தான் அவருக்கு வந்து எப்படின்னா, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, ஒரு வித்தியாசமான ஒரு நகைச்சுவை அதெல்லாம் கொடுத்து அவரால் வந்து ஜொலிக்க முடிஞ்சிச்சு. இது மாதிரி நம்ம வந்து நிறைய இது மாதிரியான அந்த விருப்பங்களை கட்டி அமைச்சு நல்ல ஒரு தாஜ்மஹால் மாதிரி அப்படி எல்லாரும் பார்க்குற அளவுக்கு அந்த பளிங்கு கோபுரம் மாதிரி வந்தால் நிறைய ஒவ்வொரு ஜானர் ஒவ்வொரு துறையிலையும் வந்து நம்ம பார்த்துருப்போம். அப்போ என்ன அப்படின்னா, ஆர்வம் மட்டுமே ஒருத்தரை வந்து இது பண்ணிடாது. அப்போ என்ன செய்யணும், அதோட சம்மந்தப்பட்டவங்களோட பார்த்துக்கிட்டு அந்த திறமை இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட போய் ஒருத்தர் வந்து பாடலாசிரியருக்கு வாய்ப்பு கேட்குறாரு. அப்போ என்ன இப்போ உள்ள சூழல் சொல்கிறேனே, இப்போ உள்ள சூழலில் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கவிதைகள் இதை வந்து அதுக்குன்னு நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை அப்லோட் பண்ணி அதை நீங்கள் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரலாம். அப்போ அதை மற்றவங்க பாராட்டி இது பண்ணி இது பண்ணும்போது அதை நீங்கள் ஒரு சான்றாக வச்சுக்கலாம். அப்போ சில பதிப்பகத்துக்கு கொண்டு போய் கொடுத்து அவங்க அதை பதிப்பு இது பண்ணுனாங்க அப்படின்னா, அது இல்லை நண்பர்கள் உதவியோடு இதோடையோ ஒரு புத்தகம் போட்டு இது பண்ணி, ஏன்னா நீங்கள் அதுக்கான சான்று எவிடன்ஸ் வந்து காட்டணும். அது வந்து அந்த அந்த இதிலே இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ இருந்துக்கிட்டே இருக்கும்போது தான் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம். கிரிக்கெட்டுக்குமே அப்படி தானே, அந்த சின்ன சின்ன இதுலெல்லாம் இதாகி தான் அந்த ரவுண்டு பெருசாகி அந்த பெரிய இதுக்கு போகிறாங்க. ஆனால் அதில் வந்து பெரிய போராட்டம் இருக்குது. ஆனால் மற்ற துறைகளில் வந்து நம்ம தொடர்ந்து வந்து திறமையை வச்சு போராடி வந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்க ஜொலிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நிறைய துறைகளில் கேட்டோம்னா அடிமட்டத்தில் வந்து எத்தனையோ பேர் வந்து இப்போ வந்து நிறைய சொல்லலாம். சந்தோஷ் நாராயண் இசையமைப்பாளர், அப்படி ஒவ்வொரு துறையிலையுமே எடுத்துக்கலாமே. அப்படி அந்தந்த துறையில் வந்து சில பேர் ஜாம்பவானாக வரவங்க வந்தால் வந்து வாழ்க்கை போராட்டத்தில் அந்த அடிமட்டத்துலேருந்து வந்தவங்களை வந்து நம்ம நிறைய பேரை பார்க்கலாம். ஆனால் அதில் வந்து அவங்க திறமைகளை வந்து அவங்க வளர்த்துருப்பாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா, வாய்ப்பு கிடைக்கலன்னொன்னே ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முயற்சி பண்ணிவிட்டு வெறுத்துருவாங்க. அடப்பாடா அப்படின்னு தூக்கி போட்டுட்டு வேறு இது பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு வந்து சிலருக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்ன பிடிமானம் கிடைக்கும், இப்போ ஒரு வேலை கிடைக்கி அந்த வேலையை பிடிச்சிக்கிட்டு உங்களுடைய அந்த தனி விருப்பத்துக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் வந்து எப்படியாவது சினிமாவில் வந்து ஒரு பாட்டு எழுதணும் இது பண்ணணும்லாம் ரொம்ப ஆசை. அந்த அந்த ட்ராமா போடுறது, அப்புறம் அந்த கட்டுரை எழுதுறது, நாடகம், அதிலெல்லாம் ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு எப்படியோ ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, 30 வயசுக்கு மேலே 31 வயசில் தான் வந்து ஒரு ஆசிரியர் வேலை, கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த ஸ்கூல்லேயே வந்து ட்ராமான்னா ஒரு அட்ராக்டிவாக அதில் வந்து கொஞ்சம் அந்த சினி சாங்ஸ்லாம் வரும். 20 நிமிஷத்துக்குள்ள ஒரு கருத்தை கொடுத்து எல்லாருடைய மனசையும் கவர்ற மாதிரி. அப்போ எல்லாருக்கும் அது வந்து பிடிச்சி போச்சு. அதே மாதிரி வந்து இந்த கட்டுரை எழுத போகிற பையங்க, கவிதை எழுத போகிற பையங்க அந்த மாவட்ட அளவில் மாநில அளவில் போட்டிக்கு போகிற பையங்களெல்லாம் தயாரிக்கிறது. அப்போ அதெல்லாம் பார்த்தாங்க. அதனால் அந்த அந்த கலை சம்மந்தமாக அந்த இது சம்மந்தமாக யாரெல்லாம் அந்த கலை போட்டிகளுக்கு போகிறாங்களோ அவங்கள என்கிட்ட கொடுப்பாங்க, இவங்களை கொஞ்சம் சைன் பண்ணி விடுங்கன்னு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்குன்னு வைக்கிற அந்த போட்டியிலையும் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்துடுவேன். அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ வந்து நம்ம எந்த தொழிலை பார்த்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுடைய விருப்பம் அங்கே வந்து அந்த சிறு நெருப்பாக வந்து பொங்கிக்கிட்டு தான் இருக்கும். அந்த நெருப்பை வந்து அணைய விடக்கூடாதுங்க. ஐயோ நம்ம வந்து ஜவுளி கடையில் தானே வேலை பார்க்கோம், ஐயோ அந்த ஹோட்டலில் வந்து சரி ஹோட்டலில் ஒரு சூப்பர்வைசர் வேலை தானே கொடுத்துருக்காங்க, நம்ம எவ்வளோ அழகாக பாடுவோம் நம்மளுடைய அந்த பாட்டுன்னா. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஓய்வு நேரங்களில் அந்த மேடை கச்சேரிக்கு போகலாம், உங்கள் தொழிலையும் பார்த்துக்கிடலாம். அப்போ அது என்னென்னா, அதாவது பூவாவுக்கும் வழி செஞ்சு ஆகணும். ஏன்னா பூவாவை விட்டுட்டு நான் போகிறேன், எனக்கு பிடிச்ச இதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணணும், ஏகப்பட்ட கொஸ்டின் மார்க் வரணும். உங்களுக்கு கல்யாண நேரத்தில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணணுமே, நீ குடும்பத்தை காப்பாற்றணுமே அப்படின்னு 1008 கேள்விகள் வந்து தொக்கி நிற்கும். அதனால் வந்து பொருளாதாரத்துக்கு உண்டான வழிவகைகளையும் செஞ்சுட்டு இப்போ உள்ள வாய்ப்புகளில் அப்படி செய்யலாம். மீதி நேரத்தை வந்து இது பண்ணலாம். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கே எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, பகுதி நேர வேலைகள் இருக்குது. இப்போ எவ்வளோ எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு பகுதி நேர வேலைகள் பார்த்துக்கிட்டு அவங்க காலேஜ் படிப்பையும் படிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான அவங்களுடைய அந்த விருப்பங்களையும் அந்த கலை தேவைகளை அந்த கலை ஆர்வத்தை வந்து அந்த மாதிரி நிறைவேற்றிக்கிறாங்க. இதுலேயும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒரு 10% பேருக்குலாம் இந்த மாதிரியான ஒரு ஆர்வம் இருக்கும். மீதி பேர் என்ன பண்ணுவாங்க, வேறு மாதிரி அவங்கவுங்க அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த துறைக்கு ஏற்ற மாதிரி நினைப்பாங்க, வேறு மாதிரி பணம் சம்பாதிக்கிறது அப்படி இப்படின்ட்டு அந்த மாதிரி போயிடுவாங்க. ஆனால் இந்த 10% பேருக்கு இதில் ஜொலிக்கணும், இந்த மாதிரி கலை ஆர்வத்தில் ஜொலிக்கணுங்கிற அந்த ஆசை இருக்கும். ஆனால் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பொறுமை வேணும். ஒரே நாளில் எல்லாமே நடந்துடாது இல்லையா? அதனால் அதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த ஒரு நாள் பற்றி எரியுங்கிற மாதிரி அந்த சின்ன நெருப்பை அந்த பேரார்வத்தை வந்து மனசுக்குள்ளே வச்சு பொத்தி அடகாத்துக்கிட்டே வரணும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அதே மாதிரி தான். ஆனால் இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நிதானித்து இருக்கணும்னா நிதானித்து காய் நகர்த்த வேண்டுங்கிறது உண்மைதான். இப்போ ஒருத்தர் பட்டிமன்றத்துக்கு போய் பேசிகிட்டு இருக்கிறாரு, ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆஃபீஸில் கூப்பிட்டு கேட்பாங்க, சார் என்ன நீங்கள் வந்து அப்படியே போய் லேட்டாக வேறு வரீங்க, இப்படி பட்டிமன்றம் ஏதாவது போகிறீங்கன்னா அப்போ என்ன பண்ணணும், சார் நான் என்னுடைய வேலையில் வந்து எந்த விதமான குறையும் நான் பண்ணலை இல்லையா, அது என்னுடைய இதுக்கு போகிறேன், ஆசைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் வளைவு நெளி நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இது பண்ணிட்டு போகிறோம். அப்புறம் சில பேருக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்குதுன்னா, அந்த ரிட்டையர்ட் ஆகிடுறாங்கல்ல, கேட்கலாம், ஏன்னா அது வரைக்கும் நம்ம காற்று கிடக்க முடியுமான்னு கேட்கலாம். ஏன்னா சில நேரங்களில் அப்படி தான் வந்து வாயும். ஏன்னா கூட உள்ளவங்க என்ன சொல்ல மனிதர்கள் வந்து அப்படி தான் இருப்பாங்க. பொறாம குணம் பயங்கரமாக இருக்கும் சில பேருக்கு. ஒருத்தன் பேர் வாங்குறதே இன்னொருத்தருக்கு பிடிக்காது. ஆனால் ஒரு குரூப் வந்து பாராட்டி தெரியும், தலையில் தூக்கி வச்சு கொண்டாடும், என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி பாரு அவனுக்கு வந்து எவ்வளோ இது வந்துடுச்சு அப்படின்னு. இன்றைக்கி இந்த வந்து வலைத்தளங்களில் யூடியூப் அந்த மாதிரி இது பண்ணாலே இப்போ ஆசிரியர்களோ மற்ற இதோ கூட உள்ளவங்களே போட்டு விட்ருவாங்க. அப்போ அவங்க கல்வி அதிகாரி கூப்பிட்டு மிரட்டுவாங்க, சார் நீங்கள் வந்து மாதிரி இந்த சமூக வலைதளங்கள்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது சார், நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்குறீங்க சார், நீங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு கற்பித்தல் இதுக்கு தான் நீங்கள் நேர்மையாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் சட்டம் கிடையாது. என்ன சட்டம் கிடையாது அப்படின்னா, ஆசிரியருங்கிற ஒரு சமூகத்துக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லலாம். அவருடைய கலைத்திறனை வந்து அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தாருன்னா அது மாணவர்கள் வந்து பின்பற்றுவாங்க. ஆனால் என்ன மோசமாக தான் செய்யக்கூடாது. அது இன்றைக்கி உள்ள மாதிரி கண்ட மாதிரி ரீல்ஸை போட்டு நான் வந்து வியூஸை வாங்குறேன் அதை வாங்குறேன்ட்டு ஒரு எதிர்மறையான ஒரு உதாரணமாக இருக்கக்கூடாது, நேர்மறையான உதாரணமாக இருக்கலாம். அப்போ அந்த அவருடைய மனத்துக்கு இது பண்ண மாதிரி நம்ம எடுத்து சொல்லுவோம், எதிர்த்து பேசிடக்கூடாது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் நம்மளுடைய அந்த ஆசை நிறைவேறணும்னா நிதானமாக தான் காய் நகர்த்த வேண்டிய, எல்லாரையும் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். நமக்கு அந்த நேரத்தில் நம்ம பெரிய ஆள், நம்மளை பாரு உலகமே கொண்டாடுது, ஊர் கொண்டாடுது, இவன் பாரு நம்மளை எவ்வளோ கேவலமாக நடத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா நீ உன் வேலைன்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு ப்ரைவேட் வேலையாகவே இருக்கட்டுமே, எடுத்து தூக்கி போட்டு வந்துட்டோம். ஒன்றா ஒரு நிமிஷத்தில் நம்ம கோவப்பட்டோம் அப்படின்னா பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் அந்த எல்லையை அடையிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் நிதானித்து தான் பார்த்து தான் அந்த பரமபதத்தில் நடக்கிற மாதிரி தான் நடக்க வேண்டியிருக்குது. அதனால் இப்படி இருக்கிற சூழ்நிலைகளில் வந்து அவங்களுடைய ஆசை கனவுகள் வந்து வெற்றி பெறாமல் வந்து போகாது. எந்த விதத்துலேயாவது அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. இப்போ பள்ளிக்கூட லெவல்லே பாருங்களேன், அந்த போட்டி இசை போட்டி வந்து நடத்துவாங்க. இப்போ நம்ம இந்த எடுத்துக்கிடுவோமே, அந்த ஹரிணின்னு ஒரு பொண்ணு, அவள் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு புத்தக திருவிழாவில் புக் ஃபேரில் தான் வந்து அந்த கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து அவள் படித்தான். அதில் தான் அவள் வந்து ஃபேமஸ் ஆனாள். அதுக்கப்புறம் அவங்க அப்பா அதை ரொம்ப என்கரேஜ் பண்ணி இது பண்ணாலும் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக நடந்த அந்த ஜூனியர் சூப்பர் சிங்கர் 10வது இதில் பார்த்தீங்கன்னா அவள் செகண்டு வந்தா. ஆனால் பாடின ஒவ்வொரு பாட்டும் வந்து எப்படின்னா உணர்ச்சி மயமான பாட்டு. அந்த ஹர்ஷினி பாடின பாட்டு வந்து ஒவ்வொன்றும் உணர்ச்சி மயமான பாட்டு. எப்படின்னா எப்படி பாடுறான்னா உயிரை கொடுத்து தான் பாடுறான். அதாவது என்னத்தான் சொல்கிறது நான் தெரில, அதாவது சிவாஜி நடிக்கிற மாதிரி, இல்லை ஒரு பக்கத்தில் பார்த்தா தனுஷ் ஆக்டிங் மாதிரி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவள் வந்து ஒரு பாட்டுலேயுமே வந்து அழுகிற மாதிரி இது பண்ணுற மாதிரி கீழே விழுந்து புரண்டு அவளுடைய அந்த மனதினுடைய அந்த உணர்ச்சி வந்து தெரியுது. எல்லோரும் பாடுறதுக்கும் அந்த பொண்ணு பாடுறதுக்கும் ஹர்ஷினி பாடுறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. உயிரை கொடுத்து பாடுறான். அப்போ அது கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிச்சு தான் ஆவாள். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் அந்த டிபேட்டில் வந்து செகண்டாக வர்றான். செகண்டாக வந்து 10 லட்சம் அதெல்லாம் கொடுத்து இப்போ அவள் சினிமாவிலையும் 2 3 ஒரு 4ன்னு இருக்கும், 4 படத்துலையும் அவள் வந்து பாடிட்டான். அப்போ ஜெயிச்சிட்டானே வச்சுக்கிறோங்களேன். இப்படி எல்லா துறையிலையுமே வந்து அந்த போராட்டம் வந்து எந்த வயசு ஆனாலும் அது ஒரு வேளை 40 வயசுலேயும் கை கூடலாம், 25 வயசுலேயும் கை கூடலாம். நிறையா அந்த மாதிரி பாடகரில் அந்த ஜென்சி, அப்படி ஒவ்வொரு அந்த விளையாட்டுத்துறையை அந்த எல்லா இதையும் எடுத்திங்கன்னா அவங்களுடைய போராட்டம் ஆர்வம்லாம் வந்து அப்போ என்ன அப்படின்னா ஒரு இதில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப ஹைக்காகவும் ஒரு வித்தியாசமாகவும் ஒரு யூனிக்காக ஒரு ஆட்கள் வந்து கிடைக்கும்போது அந்த நியாயமாக அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறவங்க வந்து தேர்ந்தெடுத்துக்குவாங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். எல்லாரும் போகிற பாதையில் வந்து இந்த மாதிரி ஆட்கள் வந்து போகிறதில்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்ககிட்ட உள்ள திறமையை வந்து உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒன்று, அந்த திறமைக்குள்ளே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்கள் இருக்கும். ஏன் இதில் நம்ம வந்து பேச்சு எடுத்துக்கிறோங்களேன், ஸ்பீச் எடுத்துக்கிறோங்களேன், அதுலேயே எவ்வளோ அற்புதமாக இந்த விஜய் டிவியில் ஒரு பேச்சு இது நடந்துச்சு. அதில் வந்தவங்கெல்லாம் அதில் செலக்டாக நிறைய பேர் இன்றைக்கி வந்து நியூஸ் லீடராக இருக்காங்க, அந்த பேட்டி எடுக்கிறவங்களாக இருக்கிறாங்க, ரொம்ப பாப்புலராக இருக்கிறாங்க. அதனால் பேச்சும் வந்து ஒரு பக்கா திறமை தான் என்ன. ஆனால் அது வந்து மனசாட்சிக்கு உட்பட்டு இது மாதிரி இருக்கணும். எல்லா இதுவுமே நம்மளுடைய மனசுக்கு உட்பட்டு சமூக நலனை கருதி தேச நலனை கருதி ஒரு கலையார்வம் வந்து நம்மகிட்ட இருக்கும்போது அது வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்காமல் போகாது. அந்த வந்து கனவு வந்து கை கூடும். உலகம் வந்து ஒரு நாள் வந்து நம்மளை கொண்டாடும். ஆனால் நம்மளுடைய முயற்சி மட்டும் என்றைக்குமே அந்த மனசுக்குள்ளே இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போம். மிக்க நன்றி.